ஒரு ஊர்ல ஒரு வக்கீல் இருந்தாராம். அவர் எந்த கேஸ்ல ஆஜரானாலும் நிச்சயமா ஜெயிச்சிருவாராம். ஒரு குறிப்பிட்ட வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட வாலிபர் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி அந்த கோர்ட்டே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப திறமையா வாதாடிட்டு தன்னுடைய இருக்கையில வந்து உட்கார்ந்தாரு. அப்ப அவருடைய உதவியாளர் பக்கத்துல வந்து, சார், இந்த வாலிபர் தான் நம்ம கட்சிக்காரர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வாலிபர் தான் குற்றவாளி அப்படின்னு நீதிபதி தீர்ப்பு சொல்ல போற நேரம் இவர் உடனே எந்திரிச்சு, இது வரைக்கும் நான் சொன்ன சட்ட பாயிண்ட்டுக்கெல்லாம் சரியா இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட வழக்குக்கு அது கொஞ்சம் கூட பொருந்தாது அப்படின்னு ஆரம்பிச்சு, குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி இல்ல, நிரபராதி அப்படின்னு வாதம் பண்ணாரு. கடைசியில அவருடைய இரண்டாவது வாதம் அவ்வளவு அருமையா இருந்ததாம். அதனால அவருடைய கட்சிக்காரர் நிரபராதின்னு சொல்லி நீதிபதி தீர்ப்பு வழங்கினாராம். ஒரே மனிதர் ஒரு விஷயத்தை பத்தி நேரெதிர் கருத்துக்களை சொல்ல முடியும் அப்படின்னா ரெண்டு வெவ்வேறு மனிதர்கள் எப்படி கருத்து வேறுபாடு இல்லாம இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க.